அம்மன் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை 31ஆம் தேதி, அதாவது மார்ச் 14ஆம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 100% சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி சூரியன் பகவானை ஆதிக்கமாக கொண்ட உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரு பகவான் அப்படிங்கிறவர் இவ்வளவு நாளாக உங்களுடைய ராசியிலிருந்து அவர் பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய 10ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார், தொழில் குருவாக அமர்ந்திருந்தார், தொழில் குருவாக அமர்ந்திருந்தார். இப்ப எப்படி இருக்காரு அப்படின்னா லாப குருவாக 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. என்னங்க இப்படி சொல்றீங்க? சிம்மராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு பக்கம் அஷ்டமச்சனி பாதிப்பு, இன்னொரு பக்கம் குரு பகவான் அப்படிங்கிறவர் சாதகமா இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் அஷ்டமச்சனி பாதிப்பு இருக்கு. எது ரொம்ப கடுமையா வேலை செய்யும் அப்படிங்கிறது மாதிரி கேள்விகள் நிறைய பேர் கேட்கறது உண்டு. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வகையில தனிச்செல், அதுலேயும் தனி செல்வாக்கு நிறைந்தவர்கள் நீங்க. ஜோதிட கோள்கள்லே பார்த்தீங்கன்னா நட்சத்திர அந்தஸ்து பெற்ற கோள் அப்படின்னாலே சூரியன் தான். தன்னோட ஒளிரும் சக்தியை மற்றவங்களுக்கு கொடுத்து தான் கொடுத்து பழக்கம். அப்ப அந்த வகையில பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்காக தேவைகளை நிறைவேற்றுறது, தனித்து செயல்படுறது, துணிச்சல் தைரியமாக செயல்படுறது, எடுத்துக்கொண்ட காரியத்துல பின்வாங்காமல் வெற்றி பெறுறது, ஆமாம், சூழ்நிலைக்கு ஏற்றார் போல தக்க முடிவுகளை எடுக்கிறது, இப்படிப்பட்டதெல்லாம் சிம்மராசிக்குனே உண்டான ஒரு குணம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையெல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. அரசு அதிகாரங்கள் சார்ந்த துறைகள்ல நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆமா, ஏன்னா நிறைய ஜாதகங்களை நமக்கு சிம்மராசி அன்பர்கள் நமக்கு கொடுத்துருக்கீங்க. சில பேர் ஜாதகம் பார்க்கவும் கொடுத்துருக்கீங்க, ஜாதகம் சோதிடம் அதாவது திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில பார்க்கையில சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வகையில போன வருஷம் ஃபுல்லாவே கண்டகச்சனி, இந்த வருஷம் அஷ்டமச்சனி. இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்துல குரு பகவான் ரொம்ப சாதகமா நமக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது தான் இங்க பெரிய ஹைலைட்டே, அருமையான ஒரு விஷயம். அடுத்து வரக்கூடிய பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய ராகு கேது அப்படிங்கிற ஒரு ராசியிலே கேது பகவான் வந்து அமர்வார். ஸோ இப்படி பெரிய ஒரு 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 கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வருஷம். என்ன பண்றது அப்படின்னு பல்வேறு விதமான குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் நன்மையை மட்டுமே செல்லக்கூடியவர். அவர் உங்களுக்கு பாக்யாதிபதி, 9 கூடையவர், அதாவது 5 கூடைய 1 5 9ன்னு சொல்லக்கூடிய திரிகோண அதிபதி அவர். திரிகோண அதிபதி. அப்படி பார்க்க போனோம்னா அவர் 5ஆம் இடத்துக்கு அதிபதியா இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வந்து அமர்றார்.
அப்ப லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேலை, தொழில், வருமானம் லாபகரமா போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுவரை உங்களுக்கு தொழில் இல்லையா, இனிமே அற்புதமா இருக்கும் தொழில். தொழில ஜெயிப்பீங்க, வேலையில ஜெயிப்பீங்க. நீங்க யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியும். அப்ப உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நீங்க உங்களுக்கு நீங்க தான் நிகரானவர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க. அதுலேயும் சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா சிம்மராசி பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஆட்சி அதிகாரம் தான் அந்த குடும்பத்திலேயே நடக்கும். அவங்க எடுக்கிற முடிவுகள் தான் ரொம்ப அபரிமிதமான நல்ல முடிவுகளா எடுப்பாங்க. எல்லோரை பற்றியும் சிந்திச்சு தேவை கருதி அதற்கு ஏற்றார் போல ஒரு சிறப்பான முடிவுகளை எடுப்பாங்க. அவங்க நிர்வாகம் அப்படிங்கிறதும் ரொம்ப அருமையா இருக்கும். அந்த குடும்ப நிர்வாகம் அப்படிங்கிறதும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை குறிப்பா பார்க்க போனோம்னா மேசம் சிம்மம் ராசி நிர்வாகிகளா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். அந்த இடங்கள் பயங்கரமான நிர்வாகத்திறன் கொண்டவர்களா இருப்பாங்க. அந்த வகையில பெண்கள் இப்படி இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்ப இந்த குரு பெயர்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். எப்ப போன வருஷம் வரையும் 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார், 10ஆம் இடத்துல இருந்து. இப்ப 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். வந்து எந்த இடத்தை பார்க்கிறாரு அப்படின்னா 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இதுவரை எடுத்த முயற்சிகளில் இருந்த தடைகள்லாம் நீங்க போகுது. அனைத்து தடைகளும் நீங்க போகுது. உங்க முயற்சி சக்சஸ்ஃபுல்லா வெற்றி அடைய போகுது. மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அடைய போகுது. அதே போல சகோதர ஒற்றுமை அதிகரிக்க போகுது. அடுத்து சகோதர சகோதரிகளோட நட்புறவு பாராட்ட போறீங்க. அடுத்து வியாபாரத்துல இருக்கவங்க நல்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. சிறு சிறு பயணங்களால் மிகப்பெரிய லாபம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ அற்புதமாக இருக்குது. அடுத்து அவர் உங்க ராசிக்கு 5ஆம் இடம் அவருடைய இடத்தை பார்க்கிறார். உங்க பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய இடத்தையே பார்க்கிறார். குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. குழந்தைகள் உங்களோட இணக்கமா இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல குழந்தைகள் வந்து அந்த காலகட்டத்துல உங்களை வந்து பார்த்துட்டு போவாங்க. ஆமா, அதே போல உங்களோட அன்பு பாசம் அப்படின்லாம் ரொம்ப அதிகரிக்கும். உள்ளூருக்கு வந்து உள்ளூர் கோவில் திருவிழா, கோவில் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு செலுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ற அனைவருக்கும் இரண்டாவது குழந்தையும் பிறக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குது. திருமணம் நடக்கும். 7ஆம் இடத்துல ராகு வந்துட்டார். ராகுவை குரு பார்க்கிறார். ரொம்ப நாளா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், வரன் அமையலை, திருமணமே நடக்கலை, திருமண சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உறுதியா திருமணம் அப்படிங்கிறது நடந்தேறும்.
உறுதியாக உங்களுக்கு திருமணம் நடந்தேறும். திருமணம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். திருமண காரியங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் அற்புதமான திருமணங்கள் நடக்கும். அதே போல் லவ் காதல் திருமணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வீட்டில் சொல்லி சுப திருமணங்களாக நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நடக்குது. அப்போ அஷ்டம சனி பாதிக்குமா அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் லாஜிக் தாங்க. வீடு கொடுத்தவர் உங்களுக்கு பாக்யாதிபதி, அவர் லாபத்தில் இருக்கிறார். சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் பாக்யா, உங்களுக்கு பாக்கியாதிபதி. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது இல்லை, அவ்வளவாக இல்லை, உங்களை பெருசாக பாதிக்காது. அடுத்த வருஷம் குரு பயிற்சி, குரு எங்கே இருப்பார்? 12ஆம் இடத்துல இருந்து சனி பகவானை பார்த்துருவார். அப்பவும் உங்களுக்கு அவரால் தீமைகள் இல்லை, சனி பகவானால கெடுதல்கள் அஷ்டமச்சனி பாதிப்பு இல்லை. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தோம்னா உங்க ராசிக்கே குரு பகவான் வந்துடுவார். உங்களுடைய ராசிக்கே குரு பகவான் வந்துடுவார். அப்பவும் உங்களுக்கு பாதிப்பை தர முடியாது, கொடுக்க முடியாது. உங்களுக்கு கிட்டத்தட்ட அஷ்டமச்சனி பாதிப்பிலிருந்து ஒரு முழுமையான விடுதலை அப்படிங்கிறது உங்களுக்கு இது ஒரு பார்த்தீங்கன்னா தெய்வ வழிகாட்டுதல், ஒரு குரு வழிகாட்டுதல் போல இது அமைஞ்சிருக்கு. ஆமா, எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்தும் குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார், உங்க தெய்வம் உங்களை காப்பாற்றுகிறது அப்படிங்கிறது மாதிரி. அப்ப வந்து குருக்கு வந்து உங்களை அருமையா இல்லை உங்களுக்கான பாதிப்புகள் எதுவும் வராத வண்ணம் அவர் நீட்டாக காய் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கார். அப்போ இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருடம். அப்போ இந்த வருடத்துல என்னென்ன விசேஷங்கள் உண்டு அப்படின்னா, தொழில் சார்ந்த லாபங்கள் நல்லா இருக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கு. திருமண சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கு. அடுத்து முதல் நட்சத்திரம் அப்படின்னா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில ஆன்மீக ஈடுபாடு, பயணம் செலுத்துகிறது நல்லது. ஆசைகள் நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறும், எடுத்த முயற்சிகள் தடை தாமதம் இல்லாமல் நிறைவேறுவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக அமையுது இந்த வருஷம். அடுத்து பூரம் நட்சத்திரம், மீடியா துறையில வேலை பார்க்கறது, அதே போல கலகலப்பாக இருக்கக்கூடியது, உணவு பிரியர் அப்படின்னு கூட சொல்லலாம். பிடிச்ச உணவை பிடிச்ச மாதிரி சாப்பிடக்கூடியவங்க, நினைச்ச மாதிரி வாழக்கூடியவங்க, எதுலேயும் தனியாக துணிச்சலாக இருக்கக்கூடியவங்க, முன்னோக்கி பயணம் போகக்கூடியவங்க. ஆமாம், தான் இருக்கிற இடத்த எப்போதுமே ஒரு கலகலப்பாக வச்சுக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கு.
எதிர்பார்த்ததை விட ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி நடை போடுவீங்க. பொருளாதாரம், குடும்பம் எல்லா சூழ்நிலைகளையும் சமாளித்து மிகப்பெரிய அளவில் சாதிப்பீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம், சாஸ்திர ஞானம், அதே நேரத்தில் அதிகாரம் தோரணைக்குள்ள ஒரு அமைப்பு உண்டு. ஆமாம், எல்லா நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிற வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா முதன்மையாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன செய்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த காரியங்கள், அரசு சார்ந்த சுப தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சாலும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். எல்லாத்துக்கும் உங்களுடைய தசாபுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பிறப்பு ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். அப்போ பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு முழுமையான பலனடைங்க, வெற்றி பெறலாம். இந்த வருஷம் அப்படிங்கிறது ஒரு நல்ல அற்புதமான வருடம், சுபத்தன்மை அதிகமாக நிறைந்த வருடமாகவும் அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.